என்னப்பா என்னமோ பேசணும்னு சொல்லி கூப்பிட்டே?
ஆமாப்பா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஆனால் எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியல.
ஏண்டா, நான் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகிட்டு இருக்கேன், என்கிட்ட சொல்றதுக்கு என்னடா சொல்லு. டேய், ஒரு ஃப்ரெண்டா நினச்சி சொல்லிட்டா என்கிட்ட விஷயத்த.
இல்லைப்பா, இது உங்கள் பிள்ளையோட பிரச்சனை, அப்பா கிட்ட தான் சொல்லணும்.
அப்பா தானே கேட்குறேன், சொல்லு.
ஆனால் இதை ஃப்ரெண்ட்லியே சரி பண்ண வேண்டிய பிரச்சனை.
நான் இப்போ அப்பாவா இருக்கணுமா ஃப்ரெண்டா இருக்கணுமா?
ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்பாவா?
நான் எப்போவுமே அப்படி தானடா இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு.
சரிப்பா, கார்த்திக்கும் என்னையும் நீங்கள் தனியாக கூப்பிட்டு இந்த வீட்டுக்கு ஒரு பேர குழந்தை வேணும்னு அட்வைஸ் பண்ணீங்களப்பா.
ஆமா,
இதில் கார்த்திக் சைடில் ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்ன ப்ராப்ளம்?
இல்லைப்பா, அது கார்த்திக்கும் வசுந்தராவும் கல்யாணம் ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே வாழலப்பா.
என்னப்பா சொல்ற?
ஆமாம்ப்பா, வெளியுலகத்துக்காக அவங்க புருஷன் பொண்டாட்டியாக இருக்கிறாங்களே தவிர இன்னும் அவங்க முறைப்படி புருஷன் பொண்டாட்டியாக சேர்ந்து வாழவே ஆரம்பிக்கல.
ஐயோ, என்னடா திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி தலையில போடுற? இது உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா தாங்க மாட்டாளடா அவ.
அப்பா, தயவு செஞ்சு அம்மா கூப்பிட்டு இந்த விஷயம் தெரிய வேணாம்ப்பா. அதனால தான் உங்களையும் நான் தனியாக கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்கிறேன்.
என்னடா நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? யாரை கேட்டு ஒரு முடிவு எடுத்தாங்க? ரெண்டு பேரும் பிடிச்சி லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அப்புறம் என்ன?
ஆமாம்ப்பா, ஆனால் வசுந்தரா சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை. இவன் தான் ஈகோவை பிடிச்சி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதான்ப்பா பிரச்சனையே.
பொண்டாட்டிக்கிட்ட என்னடா ஈகோ?
அப்பா, வசுந்தரா இந்த குடும்பம் ஒத்துமையாக தான்ப்பா இருக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் இவன் தான்ப்பா தான் தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். வசுந்தரா கார்த்திக் கிட்ட தமிழ் மாமா கிட்டேயும் சரஸ்வதி கிட்டேயும் ஒத்து போகிற வரைக்கும் நம்மளால ஒன்று சேர முடியாதுன்னு சொல்லியிருக்கா போல இருக்கு. ஆனால் கார்த்திக் தான் அவன் ஈகோவில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கான்.
ஐயோ, ஏண்டா சுந்தரம் சொன்னது நடந்துடும் போல இருக்கேடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
பா, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காதுப்பா. அதை நடக்கவும் விடக்கூடாது. அதுக்கு தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
நான் இப்ப என்ன பண்ணணும் சொல்லு.
நீ தான்ப்பா இந்த பிரச்சனையை எப்படியா தீர்த்து வைக்கணும்.
சரி பண்றேன்.
ஆனால் அப்பா, இதில் இன்னொரு சிக்கலும் இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் அம்மாவுக்கு இந்த விஷயமும் தெரியக்கூடாது. அதே மாதிரி கார்த்திக் வசுந்தரா கிட்ட இதை பற்றி நேரடியாகவே பேசக்கூடாதுப்பா.
ஏன்?
இல்லைப்பா, அவங்க இன்னொருத்தவங்க வந்து சமாதானப்படுத்தி வச்சு ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடாதுப்பா. அவங்க ரெண்டு பேருமா மனசு மாறி ஒன்று சேர்ற மாதிரி இது நடக்கணும்.
என்னப்பா இப்படிலாம் சொல்ற?
என்னப்பா உங்களால் முடியாததா?
ஏன் முடியாது? நான் நினைச்சி முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் இருக்கா என்ன? சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா, அது உங்க ரெண்டு பேரோடைய வாழ்க்கை பிரச்சனைப்பா.
ம்,
பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான்ப்பா ஹேண்டில் பண்ணணும்.
என்னடா திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க? நான் என்ன குழந்தையாடா?
சரிப்பா, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
நான் எங்கடா டென்ஷன் ஆனேன்? நான் கூலா தானடா இருக்கேன்.
சரிப்பா, இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்குல்ல?
ஐயோ, கார்த்திக்கு வசுந்தராயும் வாழ்க்கையில ஒன்று சேர்த்து வைக்கணும். இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியக்கூடாது. இது சம்பந்தமா கார்த்திக் வசுந்தராட்டு பேசக்கூடாது, அவ்வளவுதானே?
கரெக்டுப்பா.
அப்புறம் என்ன, சிம்பிள் மேட்டர் அது. விடு, கிளம்பு.
அப்பா, அவங்களுக்கு தான்ப்பா முதல்ல கல்யாணம் ஆச்சு. நியாயப்படி பார்த்தா இந்த குடும்பத்துக்கு மொத பேர குழந்தையே அவங்க தான்ப்பா பெற்றுக் கொடுக்கணும். இது எல்லாமே நீங்கள் சமாதானம் பண்ணி வைக்கிறதுலாம்ப்பா இருக்கு.
அதான் சொல்லிட்டியாடா, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு போ.
சரிப்பா.
பரங்கி மலையே தூக்கி தலையில வச்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி போறானே, இதை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
என்னப்பா ஏதோ புலம்புற மாதிரியே இருக்கு.
அது ஒன்றும் இல்லைப்பா, இதெல்லாம் எப்படி பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். இது சாதாரண விஷயம்பா, ஜூஜுபி மேட்டர், நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
சரிப்பா.
கடவுளே, எப்படியாவது நீதான் இந்த சோதனையிலிருந்து என்னை காப்பாத்தணும்பா. என்னம்மா மாத்திரை போட்டியா?
இல்லைங்க, இனிமேதான்.
முதல்ல அதை பண்ண வேணாமா? என்னம்மா
ஆமா, உங்களை பசங்க கிட்ட பேச சொன்னேனே, பேசிட்டீங்களா?
நீ வசுந்தரா கிட்டே சரஸ்வதி கிட்டே பேசுனியா?
பேசுறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. மனச கல்லாக்கிக்கிட்டு எப்படியோ சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்.
ஆனா நான் அப்படி இல்லை, சொல்ல வேண்டிய விஷயத்த கச்சிதமா அழகா தெளிவா சொல்லிட்டேன்.
ஏங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது விவஸ்தை இருக்கா? இதெல்லாம் போயா வெளாவறியா பேசுவாங்க?
இல்லம்மா, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த ரத்தன சுருக்கமா அழகா டீட்டெயிலா தெளிவா
ம்
சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேனேம்மா, அப்புறம் என்ன? நீ முதல்ல மாத்திரை சாப்பிடு. இந்த ஏம்மா, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ தப்பா எடுத்துக்கூடாது.
ம் ம்
இப்ப கல்யாணமாகி கொஞ்ச நாள் ஆனாலே என்ன விசேஷம் என்ன ஏதுன்னு எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. அது நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்க சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி. அப்படி கேட்டாங்களேன்னு நாம் கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட முடியுமா? இல்லை அப்படி கேட்டுற போகிறாங்களேன்னு பயந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியிலே போகாமல் இருக்க முடியுமா? சொல்லு.
என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இவ்வளோ நாளாக அவங்க எந்த விசேஷமும் சொல்லாமல் இருக்காங்கன்னா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தா அவங்க சின்ன சிறுசுங்க, நம்மகிட்ட சொல்றதுக்கு கூச்சப்படுவாங்க. நாம தான் அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சு சரி பண்ணணும்.
நாம எப்படிங்க?
அது டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஏங்க, இது தப்பா இருக்காதா?
இதுல ஒன்றும் தப்பு கிடையாதும்மா. இந்த காலத்துல இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். பெட்டி கடையை விட தெருவுக்கு 3 இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் தான் இருக்கு.
அதுக்கு இல்லைங்க.
இதப்பா நான் சொல்றதை கேளு. நீ வசுக்கிட்ட பேசு, அவகிட்ட பேசி டாக்டர்கிட்ட போகலான்னு சொல்லு.
வசு கிட்டயா?
ஆமாம்மா, அவங்களுக்கு தானே முதல்ல கல்யாணம் ஆச்சு, அவங்களுக்கு தானே என்ன ஏதுன்னு நம்ம கேட்கணும்.
கரெக்டு தான். என்னங்க, அவகிட்ட போய் நான் எப்படி இத பத்தி பேசுறது? நம்ம மேல வருத்தப்பட மாட்டாளா?
இதை பாருமா, நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் வருத்தப்பட்டா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நாளைக்கு யாராவது வந்து ஏதாவது இங்கிருந்து தெரியாம பேசி அவங்கள நோகடிச்சிட்டா இதுல ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியலம்மா. முதல்ல வசுவை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவோம், அதுக்கப்புறம் கார்த்தியை கூட்டிட்டு போவோம். சின்ன சின்ன விஷயத்துக்கே இப்படி யோசிச்சா பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் எப்படி முடிவெடுப்பீங்கன்னு நீ தானே கேட்ப. நீ ஏன் இப்படி யோசிச்சா நான் என்னமா பண்றது? இதுல யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வசுவோட பேசி முதல்ல அவளை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவோம், நல்லதே நடக்கும். ஆஹா, யோசிக்க ஆரம்பிச்சிட்டாளே. அப்ப கண்டிப்பா நாளைக்கு வசுவை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகணும்னு சொல்லுவேன். இப்படி ஏதாவது நெருக்கடி கொடுத்தாதான் கார்த்தியை பிரிஞ்சிருக்கிற வசு அவனோட வாழ்க்கையில ஒன்று சேர ஆரம்பிப்பா. எப்படியோ நல்லது நடந்தா சரி.
புதுசாக ஒரு சிஸ்டமை கொண்டு வர போறோம்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இன்னையிலிருந்து அந்த சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இவங்க தான் அந்த டிஎம்சி டீம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். உங்க ஒர்க்கை மானிட்டர் பண்ண போறது இவங்க தான். இதுக்காக இவங்களை நீங்க வெறுப்பாவோ விரோதியாவோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க வேலையை பார்க்க போறீங்க, அவங்க அவங்க வேலையை பார்க்க போறாங்க. Very simple. இதுக்கப்புறம் நீங்க எத்தனை மணிக்கு வரீங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்க்குறீங்க, இந்த கம்பெனிக்காக அதோட ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்காக எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க, இது எல்லாமே இவங்க மூலியமா கால்குலேட் பண்ணி என்கிட்ட வந்துடும். இங்க பாருங்க, இதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக பண்றது இல்ல. நீங்க உங்க வேலையை கரெக்டா பண்ணிட்டா இந்த சிஸ்டமை பார்த்து பயப்பட வேண்டியதே இல்லை. அப்படி கரெக்டா இருக்கிறவங்கள ஒவ்வொரு மாசமும் செலக்ட் பண்ணி இன்சென்டிவ்ஸ் தரப்போறோம். அதாவது ஊக்கத்தொகை. ஏன்னா உங்க உழைப்பு நாங்க மதிக்கணும் இல்லையா? சரி, இனிமே இவங்க உங்களை பார்த்துக்குவாங்க.
ஹாய் எவ்ரிவன், நாங்கள் தான் இந்த டிஎம்சி டீம். நாங்கள் உங்கள் வேலையை கண்காணிக்கிறோங்கிறதுக்காக நீங்கள் எங்களை எதிரியாக பார்க்க வேண்டியதில்லை. நாங்கள் உங்களை எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஜஸ்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்க போகிறோம். வேலை சிஸ்டமேட்டிக்காக நடக்கணும், அவ்வளோதான். இன்னிலேருந்து பயோமெட்ரிக் சிஸ்டம் வச்சிருக்கோம். இதில் நீங்கள் டெய்லி என்ட்ரி போட்டுருங்க. அடிஷ்னலாக 4 கேமரா வச்சிருக்கோம். அது மூலமாக நாங்கள் உங்களை வாட்ச் பண்ணுவோம். உங்கள் பக்கத்தில் வந்து எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம்.
ஓகே, உடனே நம்ம வேலையை ஆரம்பிப்போம். ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணுவோம். ஓகேவா?
எல்லாரும் நான் என்ன சொல்ல போகிறதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு ஒர்க்கர் தான். என்னென்ன சட்டத்திட்டம் இருக்கோ அது எல்லாமே எனக்கும் பொருந்தும். ஆரம்பத்தில் இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக எல்லாம் பழகிடும். செக்யூரிட்டி ரூமில் பயோமெட்ரிக் சிஸ்டம் வச்சுருக்காங்க, போய் ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. கூப்பிட்டு போங்க.
ம், வாங்க.
வாங்க போகலாம்.
இதில் உங்கள் விரல வைங்க,
இங்கே வாங்க.
ஓகேவா?
உங்கள் பேர் சொல்லுங்க.
அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த வரலையா?
ஓகே, அவ்வளோதான். நீங்கள் வாங்க,
ஆ சரி. நீங்கள் அங்கே போங்க.
விரல வைங்க.
வசுந்தரா, வசு,
இதோ வரேன் ஆண்டி. ஆண்டி
வேலையெல்லாம் முடிஞ்சுதாம்மா?
இல்ல ஆண்டி, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி, மிச்ச வேலையை சரஸ்வதி பார்த்துக்கிட்டோம். நீ என் கூட வா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
என்னாச்சு ஆண்டி, உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். உன்னதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலான்னு.
என்ன என்ன ஆண்டி?
என்னடா ஆண்டி இப்படி யோசிக்கிறாங்கன்னு தப்பா நினைக்காத. உன் மேல குறை சொல்லியோ சந்தேகப்பட்டோ கூட்டிட்டு போல. கல்யாணமாகி இவ்வளோ நாளாச்சு, இன்னும் நீ உண்டாகாம இருக்கேன்னா சின்ன பிள்ளைங்க உங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியாம இருக்கும். பெரியவங்க நாங்க தானே அதை பார்க்கணும். இந்த காலத்துல மெடிக்கல் சயின்ஸ் எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டா வளர்ந்துருச்சு. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. இத வேற மாதிரி நினைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. என்ன உன் அம்மா மாதிரி நினைச்சுக்கோ, நான் உன் கூடவே வரேன். என்னடா ஆண்டி நேத்தெல்லாம் அப்படி பேசினாங்க, இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்கன்னு தப்பா நினைக்காத. உனக்கு மட்டும்தான் செக்கப்னு நினைக்காத. உன்னை பார்த்துட்டு வந்து நல்லா இருக்குன்னா அடுத்தது கார்த்தியும் கூட்டிட்டு போய் செக்கப் பண்ணி பார்ப்பேன். தமிழ் சரஸ்வதினு எனக்கு யாரும் பாரபட்சம் இல்லை. எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான். நீங்க எல்லாரும் என் பிள்ளைங்க தான். உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு செக்கப் பண்ணணும்னு சொல்றேன். படிச்ச பொண்ணு ஈஸியா புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் கிளம்பி வா.
ம்.
சரஸ்வதி வாங்க. என்ன சரஸ்வதி, எதுக்கு இவங்க இப்படிலாம் பேசுறாங்க?
அதான் வசு, எனக்கும் ஒன்றும் புரியல.
இப்ப நான் என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா அவங்க ரெடி ஆயிட்டாங்களே.
நான் பேசாம வரலன்னு சொல்லிடவா?
ஐயோ, அவங்க வருத்தப்படுவாங்க வசு.
அப்ப நான் போய் தான் ஆகணுமா?
எனக்கு வேற வழி தெரியல.
இல்ல சரஸ்வதி, போறத பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல. டாக்டர் செக் பண்ணிட்டு இவங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டா அப்புறம் ஆண்டி தானே வருத்தப்படுவாங்க. அதான் எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல.
கல்யாணமாகி இன்னும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இல்லைன்னு தெரிஞ்சா ஆண்டி மனசு ரொம்ப கஷ்டப்படும்.
ஒண்ணு பண்ணு, எப்படி இருந்தாலும் செக்கப் பண்ணும்போது டாக்டர் ஒன்று தனியா தானே பாப்பாங்க.
ஆமா.
அப்போ அவங்க கையில கால்லையாவது விழுந்து கெஞ்சி அத்தை கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்கன்னு, அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட் தாங்க மாட்டாங்கன்னு சொல்லிடு. எந்த டாக்டரா இருந்தாலும் மனசு இறங்கிடுவாங்க. நீ பேசி பாரு.
சரி சரஸ்வதி, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
வாசு, நல்லதே நடக்கும்னு நம்புவோம். நீ போ, கிளம்பு.
சரி.
சந்திரகலா மேடம், எப்படி இருக்கீங்க மேடம்? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, ரிட்டையர்மெண்ட் லைஃப் சந்தோஷமா போயிட்டு இருக்கு.
எப்படி இருக்கீங்க ஆண்டி?
ஓ,
ஆ, நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் ஆண்டி.
என்ன மேடம் நீங்க ஒரு காலத்துல எப்படி பரபரப்பா இருந்தீங்க, இப்ப என்னாச்சு உங்களுக்கு? எல்லாத்தையும் சாதாரணமா எடுத்துக்கிறீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இல்ல மேடம், நான் தான் பார்த்தனே. நீங்க எவ்வளவு அக்கறை இல்லாம இருக்கீங்கிறத நான் நேத்து தான் பார்த்தேன். என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு, கோயிலுக்கு தூக்கிட்டு போயிட்டு வரலான்னு போனோம். அங்க அப்ப வசு குடும்பத்தோட வந்திருந்தா. என் பேரனை தூக்கிக்கிட்டு அப்படி கொஞ்சரா. குழந்தைன்னா அவளுக்கு அவ்வளோ ஆசை போல இருக்கு. அவ ஓரகத்தியும் அப்படிதான். அப்புறம் விசாரிச்சு பார்த்தாதான் தெரியுது குழந்தை இல்லைன்னு. ஒருவேளை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட்டிருக்காங்களோன்னு நினைச்சேன். ஆனா வசு குழந்தைய கொஞ்சறத பாக்குறப்போ அவளுக்கு குழந்தை மேல ஒரு ஏக்கம் இருக்கும்னு தோணுது. கோதையம்மா எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்கன்னு ஊருக்குள்ள எல்லாரும் பேசிக்கிறாங்க. இந்த விஷயத்த மட்டும் எப்படி கவனிக்காம இவ்ளோ சாதாரணமா இருக்காங்க? சரி, அவங்க தான் அவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்காங்கன்னா நீங்களும் இவ்ளோ கேர்லெஸ்ஸா இருக்கீங்களே மேடம்.
இல்ல, அது வந்து
மேடம், இப்ப இருக்கிற பசங்கெல்லாம் சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு ஆசைப்பட்டு பெரிய விஷயங்களை இழந்துடுறாங்க.
வேணான்னு தள்ளி போட்டு கடைசியில கிடைக்காம போயிடுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய வருத்தம்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்ல.
இல்ல புரியுது.
கட்டி கொடுத்துட்டா பொறுப்பு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்ல. அவங்க மேல நமக்கு அக்கறை வேணும்.
ம், கண்டிப்பா நான் உடனே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.
ஆ சரி, நான் வரேன் மேடம்.
ம்,
மாம்,
இப்ப நம்ம வசு வீட்டுக்கு போறோம்.
ஐடி மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்களே மாம்.
இப்ப அதை விட முக்கியமான வேலை இருக்கு. நம்ம வசு வீட்டுக்கு தான் போறோம்.
மாம், வசுதான் வீடு தேடி வந்து அசிங்கப்படுத்திட்டு போயிருக்காளே மாம்.
அதுக்காக அவளை எப்படியோ போகட்டுன்னு விட சொல்றியா? அந்த அம்மா என்னெல்லாம் சொல்லிட்டு போனாங்கன்னு பார்த்தல, அவங்க கேக்குறதும் நியாயமா தானே இருக்கு. இப்பவே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே விட்டா ரொம்ப அசிங்கமாயிடும். என் பொண்ணு இன்னைக்கு கோச்சுக்குவா, நாளைக்கு சேர்ந்துக்குவோம். அதுக்காக அவளுக்கு நடக்கிற அநியாயத்தை பார்த்துட்டு இருக்க முடியுமா? இந்த அம்மா கேட்ட மாதிரி மத்த விஷயத்துக்கெல்லாம் வாய் கிழிய பேசுற கோதை இது சம்பந்தமா என்ன சொல்ல போறான்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். அந்த கோதை எதனால இத்தனை நாளா என் பொண்ணை கண்டுக்காம இருந்தான்னு கேட்கணும்ல. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு வந்துருவோம், வா.
Okay mom.
என்னங்க, நான் வசுவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரிம்மா.
இன்னும் வரல?
வரலையே.
இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கா? வசு, வசு, வசுந்தரா,
ஐயோ கூப்பிடுறாங்களே. ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
வசு ரெடி ஆயிட்டே இல்லையாமா?
மாட்டின அவ்வளோதான். ஐயோ
வசு, என்னாச்சு?
வசு.
அம்மா கூப்பிட்டு இருக்காங்களே, போய் என்னன்னு கேளு.
இல்ல கார்த்தி, அது வந்து
என்னாச்சு? ஒன்னதான் கேட்குற வசு, என்னாச்சு?
ஆண்டி ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறாங்க.
கூட போயிட்டு வர வேண்டியதானே?
ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டது அவங்களுக்காக இல்ல, எனக்காக.
புரியல.
கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆச்சே, ஏன் இன்னும் குழந்தை இல்ல, வா டாக்டரை போய் பார்த்துட்டு வரலான்னு கூப்பிடுறாங்க. டாக்டரை பார்த்தா நமக்குள்ள எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிரும். அதான்.
அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே?
எப்படி கார்த்தி, அவங்கள எதிர்த்து பேசி எனக்கு பழக்கமே இல்லை.
சரி, நான் வேணா அம்மிட்ட போயிட்டு அவள் ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன்னு சொல்லிட்டுமா?
ஐயோ வேணாம் வேணாம், தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்.
அப்போ நீ டாக்டரை பார்க்க போறியா?
ஐயோ என்ன பண்றதுனே தெரியல.
ஏம்மா வசு, எவ்வளவு நேரமா அத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, என்னம்மா பண்றாங்க?
இந்த வந்துட்டேன் அங்கிள்.
வாமா.
கடவுளே.
என்னம்மா எவ்வளோ நேரமாக கத்திக்கிட்டு இருக்கோம்?
அது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன் அங்கிள்.
வசு போலாமா?
ஆ ஆண்டி, அது வந்து.
வா. என்னாச்சு?
அம்மா கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. வசு எங்கே கூட்டிகிட்டு போறீங்க?
அவ உங்ககிட்ட சொல்லலையா?
இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
டாக்டர் கிட்ட.
என்ன விஷயமா?
நேத்து கோயில்ல வசுவோட சொந்தக்காரங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டல? இனிமே அந்த அவமானம் வரக்கூடாது, அதான்.
அம்மா, யாரோ ஒருத்தர் சொல்கிறத நாம ஏம்மா பெருசாக எடுத்துக்கணும்?
சரி, யாரோ ஒருத்தரை விடு, நான் கேக்குறேன். கல்யாணம் ஆகி இவ்ளோ நாளாயும் ஏன் குழந்தை இல்ல?
இப்போ அதுக்கு என்னம்மா அவசரம்?
ஓ, ஒரு 70-80 வயசுல பெத்துக்கிறீங்களா? அந்தந்த வயசுல அது அது நடக்கணும். அப்புறம் இல்லையே கிடைக்கலையேன்னு வருத்தப்படக்கூடாது. இத பத்தி உங்களுக்கு புரியாததுனாலதான் நானே இந்த விஷயத்த கையில எடுத்துக்கிட்டேன்.
அம்மா, அதுக்காக எடுத்த எடுப்பில் டாக்டர் கிட்ட தான் கூட்டிகிட்டு போகணுமாம்மா?
வேற எங்க கூட்டிட்டு போவாங்க?
இல்லைம்மா, எனக்கு இது பிடிக்கலம்மா.
என்னடா கார்த்தி இது, அம்மா என்ன எதிர்த்து பேசுற?
அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கல, சும்மா ஆள் ஆளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க.
டேய், அறிவு இருக்கா உனக்கு? இந்த மாதிரி விஷயத்த நீயே புரிஞ்சுக்கலன்னா எப்படி?
மா வேணாமா, விட்டுருங்கம்மா.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
பதில் சொன்னாதான் விடுவீங்களாம்மா?
நீ சொல்லு. நியாயமா இருந்தா நானே வேண்டான்னு சொல்லுவேன்.
அதை என்னால் சொல்ல முடியாதுமா.
பெத்தவளுக்கு தெரியாம அப்படி என்னப்பா ரகசியத்தை வச்சிருக்க?
வேற எதை பத்தி வேணாலும் கேளுங்க, இதை மட்டும் விட்டுருங்கம்மா.
நீ வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
தெரியுது இல்லம்மா, அப்ப விட்டுருங்க.
அப்போ பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ன பிரச்சனை?
மா ப்ளீஸ்மா, விடுங்கம்மா.
இது என்னால விட முடியாது.
என்னாலே சொல்ல முடியாதுமா.